Hello guys, Senthil Balaji நாடகம் இனி நடைபெற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை பற்றி ஒரு குட்டி வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனையில் ஆப்ரேஷன் நடத்தப்பட்டது அப்படின்ட்டு காவேரி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்களான அதிமுகலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடை போட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி அவங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்பக்கூடியதாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வச்சுருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினரும் நாங்கள் செந்தில் பாலாஜியை நேரில் பார்த்துட்டு தான் அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்லாம் நாங்கள் வந்து சோதனை போட்டுட்டு தான் வேறு வேலைகளை பார்ப்போம். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா செந்தில் பாலாஜி இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட முகம் கூட காட்டல, எதுவுமே காட்டல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரை வெளியில் விட்டால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. ஏற்கனவே ஆடியோ லீக் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குங்க. இந்த ஆடியோ லீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா உருவாக கூடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினர் விசாரிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி எப்படி வந்து பார்த்திங்கன்னா விசாரணை செய்வது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா அங்கே போனாவே போதும் காவேரி மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் விசாரணை பண்ணக்கூடாது, அவருக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, அவரால் மூச்சு விட முடியல, வெண்டிலேட்டர் வச்சுருக்காங்க, நேற்று இப்படி இன்னைக்கு இப்படி அப்படின்னு மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரில அமலாக்கத்துறையினரால். ஏன்னா விசாரணையோட டைம் 8 நாள் முடிஞ்சிருச்சுல, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வராங்க. இருந்தாலுமே ஒரு கேள்வி கூட வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினரால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி கிட்ட கேட்க முடியல. இதை கண்டிப்பாக கேட்டே ஆகணுன்ட்டு அமலாக்கத்துறையினர் விடாப்புடியாக இருக்காங்க. பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அமலாக்கத்துறையினர் சிவியராக முடிவு எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. அலேக்கா வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அப்படியே டெல்லிக்கு தூக்கிட்டு போயிட்டு எய்ம்ஸ் மருத்துவர்கள் என்ன எங்கே சொல்லலாம், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மனைவி ஆட்கொணர்வு மனு கொடுத்துருந்தாலுமே என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண பரிவர்த்தனையில் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் பண்ணியிருக்காரு, பணம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கணக்கு கட்டாமல் யூஸ் பண்ணிக்கிறதுனா அவர் கைதியாக தான் போயிருக்காரு ஒழிய அவர் இன்னும் விசாரிக்கல, அவர் ஒரு நோயாளியாக போகலை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா திமுக ஆட்சிக்கு ஒரு பெரும் களங்கமாக கூட இருக்குங்க. என்ன நடக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினர் நேரில் சந்திப்பாங்களா இல்லை மற்ற அமைச்சர்கள் தான் யாராவது சந்திப்பாங்களா, புதிய செய்திகள் ஏதாவது வருமா அப்படின்ட்டு ஊடகங்கள் மூலம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காத்துட்டு தாங்க இருக்காங்க. எந்த ஒரு செய்தியும் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரலைங்க. செந்தில் பாலாஜிக்கு எப்படி இருக்கார், என்ன சிகிச்சைகள் பெற்று வருகிறார் அப்படின்னு கூட ஒரு தகவலையுமே வெளியவே விட மாட்டேங்கிறாங்க காவிரி மருத்துவமனையில் இருக்கவங்க. என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான செய்திகளை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி ஸ்டாலினை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.